தெல்லிய தமிழ்நடை, சின்னஞ்சிறு இரண்டடிகள், அள்ளும் தரும் சுவை, உள்ளந்து உணர்ந்து உணர்வு கொள்ளும் வண்ணம், அறம் பொருள் இன்பம் அனைத்தும் தந்த வள்ளுவத்தை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே எனும் பாவேந்தரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தமிழ்தாயின் முதல் வணக்கம். கவிதையின் தலைப்பு மரங்கள். மனதுக்கு அமைதி தரும் மெல்லிய தென்றலை மரங்கள் தந்திடுமே. மரங்கள் இருந்தால் வான்மழை புவியில் வந்திடுமே. மரங்களில் மலரும் மலர்கள், இலைகள், காய்கள், கனிகள் மனிதனுக்கு மருத்துவத்தை கற்றுத்தருகிறது. இயற்கை வளத்தின் மகத்துவத்தை பெற்றுத்தருகிறது. பசுமை தந்த மரங்கள், பசுமை தந்த மரங்கள் இயற்கை தந்த வரங்கள். மனிதனுக்கு அமைதி தரும் மெல்லிய தென்றலை மரங்கள் தந்திடுமே. மரங்கள் இருந்தால் வான்மழை புவியில் வந்திடுமே. மரங்களில் மலரும் மலர்கள், இலைகள், காய்கள், கனிகள் மனிதனுக்கு மருத்துவத்தை கற்றுத்தருகிறது. இயற்கை வளத்தின் மகத்துவத்தை பெற்றுத் தருகிறது. பசுமை தந்த மரங்கள் இயற்கை தந்த வரங்கள். பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் பூக்கும். மண் வளத்தையும் மனித நலத்தையும் மரங்களே காக்கும். மனித நுரையீரல் வலிமையாக இருந்தால்தான் சுவாசிக்க முடியும். மரங்கள் இருந்தால்தான் பசுமை தரும் இயற்கை அழகை நேசிக்க முடியும். பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் பூக்கும். மண் வளத்தையும் மனித நலத்தையும் மரங்களே காக்கும். மனித நுரையீரல் வலிமையாக இருந்தால்தான் சுவாசிக்க முடியும். மரங்கள் இருந்தால்தான் பசுமை தரும் இயற்கை அழகை நேசிக்க முடிக்கும். மரங்கள் இல்லை என்றால் காடுகள் அழியும். மரங்கள் இருந்தால் வான்மழை பொழியும். மரங்கள் இல்லை என்றால் காடுகள் அழியும். மரங்கள் இருந்தால் வான்மழை பொழியும். தென்றல் வருகை தந்ததால் மரத்தின் கிளைகளும் இலைகளும் அசைந்ததே. மரத்தின் வேர்கள் புவியில் இசைந்ததே. தென்றல் வருகை தந்ததால் மரத்தின் கிளைகளும் இலைகளும் அசைந்ததே. மரத்தின் வேர்கள் புவியில் இசைந்ததே. மரம் நிழல் தந்து புவியின் வெப்பத்தை தரி தணிக்கிறது. மரம் தரும் கனிகளோ தேன் சுவையாய் இனிக்கிறது. மரம் நிழல் தந்து புவியின் வெப்பத்தை தணிக்கிறது. மரம் தரும் கனிகளோ தேன் சுவையாய் இனிக்கிறது. மரம் நிழல் தருவது போல், வானம் மழை தருவது போல், தோழா பெற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளவனாக இரு. கனிதரும் மரம் போல் செந்தமிழாய் மொழிதந்து நல்லோர் வழிவந்து வாழ்வின் சிறப்பை பெறு. மரம் நிழல் தருவது போல், வானம் மழை தருவது போல், தோழா நீ பெற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளவனாக இரு. கனிதரும் மரம் போல் செந்தமிழாய் மொழிதந்து நல்லோர் வழிவந்து வாழ்வின் சிறப்பை பெறு.
மரங்கள் மண்ணோடு இருந்தாலும் மண்ணை விட்டு பிரிந்தாலும் என்னாலும் தருகிறது நன்மை. மரங்கள் மண்ணோடு இருந்தாலும் மண்ணை விட்டு பிரிந்தாலும் என்னாலும் தருகிறது நன்மை. இது அறிவியல் உண்மை. கடலின் அலையில் கடலின் அலை கரையை தொடுகிறது, மண்ணில் வேர்பதித்த மரங்கள் தென்றலை தருகிறது. கடலின் அலை கரையை தொடுகிறது, மண்ணில் வேர்பதித்த மரங்கள் தென்றலை தருகிறது. மரங்கள் நல்ல கனிகளை கொடுக்கிறது, வரும் பிணிகளை தடுக்கிறது. மரங்கள் நல்ல கனிகளை கொடுக்கிறது, வரும் பிணிகளை தடுக்கிறது. மரத்தின் கிளையில் பறவைகள் கூடு கட்டும், மழையை வரவேற்க மரம் தென்றலை தாளாட்டும். மரத்தின் கிளையில் பறவைகள் கூடு கட்டும், மழையை வரவேற்க மரம் தென்றலை தாளாட்டும். இயற்கை பசுமையாய் மலர்ந்திட மரங்களை நடுவோம், மனித மனம் மகிழ்ந்திட அன்பை முத்தமிடுவோம். வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு நண்பர் சோமு அவர்களுக்கும் நன்றி.